அரசாங்க பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்கள் பாடசாலை நேரங்களிலோ பாடசாலை தவிர்ந்த ஏனைய நேரங்களிலோ தனித்தோ கூட்டாகவோ பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு கல்வி கற்பிப்பதற்கு முழுமையான தடை வருகிறது. பெற்றோர்களின் பொருளாதார சுமையை கட்டுப்படுத்துவதற்கும் மாணவர்களது ஒழுக்கச் சீரமைப்பை உருவாக்குவதற்கும் மற்றும் பாடசாலை கல்வியை மேம்படுத்துவதற்கும் என்று சொல்லி ஒரு செய்தி நான் முகநூலில் பார்க்க கிடைத்தது. உண்மையிலேயே இந்த செய்தி படிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வர வேண்டிய ஒரு செய்தி தானே, இதை நாங்கள் இவ்வளவு காலமாக நினைத்து கொண்டிருக்கிறோம், இது போன்று யாரும் இன்னும் சிந்திக்கவில்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கிற பொழுது இந்த செய்தி என் கண்ணில் அகப்பட்டது. இது உண்மையா பொய்யான்னு தெரியல, இருந்தாலும் இது போன்ற ஒரு நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். பாடசாலையில் சிறந்த கல்வி கொடுத்தால் மேலதிகமாக இந்த பின்னர் வகுப்புகள் எதற்கு தேவையில்லை இல்லையா? பின்னர் வகுப்புகளுக்கு மேலதிகமாக வகுப்புகளுக்கு ஆசிரியர்களால் கொடுக்கப்படும் முக்கியத்துவம் பாடசாலை கல்விக்கு கொடுக்கப்படுகிறது இல்லை என்பது இங்கு உண்மைதான். எல்லா ஆசிரியர்களும் கிடையாது. சில ஆசிரியர்கள் கண்ணியமாக முக்கியத்துவம் எடுத்து மாணவர்களுக்கு மிகச்சிறந்த கல்வியை பாடசாலையில் கொடுக்க முயற்சிக்கிறாங்க, கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் பல ஆசிரியர்கள் மேலதிகமான வகுப்புகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான விளம்பரங்கள் பெரிதளவு செய்யப்பட்டு போட்டி போட்டுக்கொண்டு இந்த பின்னேற வகுப்பு மேலதிக வகுப்பு வகுப்புகள் அரங்கேறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு வீட்டில் நான்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நான்கு பிள்ளைகளும் மேலதிகமான அந்த கல்விக்கு போக வேண்டிய துர்ப்பாக்கியமான நிலைமை உருவாகிறது. பக்கத்து வீட்டு பிள்ளை, கூட படிக்கிறவங்க, இவங்களோர் மேலதிகமாக வகுப்புக்கு போகிறார்கள், நாங்கள் மட்டும் போகவில்லை என்ற செய்தி பிள்ளைகளினூடாக கேட்கப்படும் பொழுது ஏதாவது செய்து பிள்ளைகளை நாங்கள் மேலதிக வகுப்புக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு வட்டத்துக்குள் நாங்கள் தள்ளப்படுகிறோம். இன்று எல்கேஜி முதல் இந்த மேலதிகமான வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எதற்கென்றே தெரியல, உழைப்பு மட்டுமே நோக்கமாக இருக்கிறது. எனவே இந்த விடயம் இல்லாமலாக்கப்படுவதற்கு அரசாங்கத்தினால் இது போன்ற செய்திகளை ந நடைமுறையில் கொண்டு வந்தால் உண்மையிலேயே மிகப்பெரிய நல்லது நடக்கும் என்று நினைக்கிறேன். பெற்றோர்களது இந்த பொருளாதார சுமை குறைக்கப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பெரும்பாலுமான ஆசிரியர்கள் கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க பாடசாலைகளில் அழகாக, உண்மையாகவே அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் பெரும்பாலுமான ஆசிரியர்கள் பின்னேற வகுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனால் தான் பிள்ளைகள் ஈடேற்றம் பெற முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை எல்லோருக்குள்ளும் விதைத்து விட்டார்கள். பின்னேற வகுப்புகளினால் தான் இங்கு பிள்ளைகள் சித்தி அடைகிறார்கள், மிகச்சிறந்த பெருப்பெற்று பெற்றுக்கொள்கிறார்கள் என்றொரு நிலைமை, ஒரு விளம்பரத்தை எல்லோருடைய உள்ளத்திலும் விதைத்ததனால் பெரும்பாலும் அந்த கல்விக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எனவே அந்த கல்வி மேலதிகமான வகுப்புகள் இல்லாமலாக்கப்பட்டால் பாடசாலையில் அந்த கல்வி மேம்பட்டு பாடசாலையில் சிறந்த கல்வி கொடுக்கப்படும் என்ற நம்பிக்கை நமக்கும் இருக்கிறது. எனவே இந்த விடயம் எனது சிந்தனைக்குட்பட்ட விடயத்தை நான் இதில் சொல்லியிருக்கிறேன். நான் அந்த முகநூலில் கேட்ட செய்தியை வைத்து இதில் நன்மை இருக்கலாம், தீமை இருக்கலாம். இதை பார்க்கக்கூடிய உங்களது கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மேலதிக வகுப்பு என்பது தேவைதானா? பாடசாலையில் சிறந்த கல்வியை சரியான முறையில் கொடுத்தால் எதற்கு இந்த மேலதிகமான இந்த வகுப்புகள் இல்லையா? எத்தனை பெற்றோர்களுடைய மன உளைச்சல் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. தனது மாதாந்த சம்பளம், அந்த சம்பளத்தை மாதத்துக்கு திட்டமிட முடியாமல் இருக்கிறார்கள். இந்த பின்னர் வகுப்புகளுக்குரிய இந்த காசு கொடுக்க வேண்டும் என்ற இந்த விடயத்தினால் அது மிகப்பெரிய மன உளைச்சல். எனவே இந்த விடயம் எந்த அளவுக்கு வரவேற்கத்தக்க விடயம் என்பதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது உண்மையா பொய்யா என்பது தெரியல, முகநூலில் நான் பார்த்த செய்தி. ஆனால் உண்மையாக இருந்தால் வரவேற்கத்தக்க விடயம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.